ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு வித்தியாசமான முறையில் kanavai curry செய்து காட்டியிருக்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித்தியாசத்துக்கு செய்வினம். இது எந்த முறையில் நான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்கட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வேண்டும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: கனவா எடுத்து வெட்டி கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்க, நான் வட்டம் வட்டமாக வெட்டி வச்சுக்கிறேன். உள்ளி, சின்ன வெங்காயம், கருவேப்பமிலை, உப்பு, பெருஞ்சீரகம், வெந்தயம், உளுத்தம்பருப்பு, கடுகு, கடலம்பருப்பு, பச்சை மிளகாய், மசாலா பவுடர், எண்ணெய், புளி பவுடர், மிளகாய்த்தூள். நாங்கள் இப்போ எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். முதல்ல நாங்கள் இந்த கணவாய்க்கு உப்பும் புளி பவுடரையும் போட்டு பிரட்டி வைப்போம். அதை நல்லா பிரட்டி கொஞ்ச நேரம் ஊற வைப்போம். புளி பவுடரையும் போட்டு ஊற விடுவோம். நல்லா பிணைஞ்சு ஊற விட்டால் கணவாய் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கனவா ஊறட்டும். அதுக்கிடைக்குள்ள நாங்கள் சட்டியை வச்சுட்டு எண்ணெய் விடுவோம். எண்ணெய் நல்லா சுடட்டும். எண்ணெய் நல்லா சுட்டுட்டுது கடுகு போடுறேன். கடுகு பொரிஞ்சு வரைக்குள்ள பெருஞ்சீரகம், கடலம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், உளுத்தம்பருப்பு, உள்ளி போடுறேன், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெருசாக இருந்தபடியாக நான் நாலாக கட் பண்ணி போட்டு போடுறேன்.
கருவேப்பமிலை, நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். கணவாய்க்கும் போட்டு வச்சிருக்கிறோம், கொஞ்சம் போட்டால் காணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொன்னிறமாக வந்துட்டுது. இப்போ நாங்கள் உப்பும் புளித்தூளும் பிரட்டி இருக்கிற கணவாயை போடுறோம். அதை நல்லா போட்டு பிரட்டி விடுவோம். இந்த கணவாயில் ஒரு டேஸ்ட் என்னென்னா, நாங்கள் வட்டம் வட்டமாக வெட்டேக்கல அதில் ஒரு வித்தியாசமான டேஸ்டாக இருக்கும். சில பேர் சதுரமாக வெட்டுவினோம். இந்த வட்டம் வட்டமாக வெட்டினாலே ஒரு தனி டேஸ்ட், ஒரு வித்தியாசமான தனி டேஸ்டாக இருக்கும். இப்போ நாங்களும் இந்த கணவாயில் இருக்கிற தண்ணி போக மட்டும் நல்லா மூடி வேக விடுவோம். அப்படியே அந்த கனவா தண்ணியிலேயே நல்லா அவியட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அவிஞ்சு கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். நல்லா அவிஞ்சிட்டுது. இந்த தண்ணி வத்தோணும். இப்படி இருக்க நாங்கள் நல்லா சின்ன சின்ன வெட்டி வச்சுக்கிற இஞ்சியை போடுறோம். இஞ்சியை போட்டு நல்லா சேர்த்து விடுவோம். இப்போ பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டுது. நாங்கள் அதை திறந்துட்டு இப்போ பாருங்க, இதில் இருக்கிற எல்லா தண்ணியும் பற்றிட்டுது. நான் இதுக்கு அளவான தண்ணி விட போகிறேன். நீங்கள் தூள் போடுவோம். முதல் தூளை போட்டுட்டு இதுக்கு அளவான தண்ணியை விடுவோம். விரும்பினா தேங்காய் பாலும் விடலாம். நாங்கள் தேங்காய் பால் விடுறையில். நீங்கள் விரும்பினா இந்த டைமுக்கு நீங்கள் தேங்காய் பால் விடலாம்.
நல்லா கொதிக்க விடுவோம். கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் இப்போ திறக்க போகிறோம். பாவு எல்லாம் நல்லா அவிஞ்சு ரெடியாக வந்துட்டுது. இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் எடுத்து வச்சுக்கிற கறி பவுடர் போடுறோம். சரக்கு பவுடர் கொஞ்சமாக போடுறோம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விரும்பினா போடுங்க, விருப்பம் இல்லாட்டி விடுங்க. நல்லா சேர்த்து விடுவோம். இப்போ நாங்கள் நிப்பாட்டிட்டோம். எங்களோட கறி எப்படி இருக்குண்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்க, எங்களோட கறி எப்படி இருக்குண்டு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். உண்மையில் இந்த இஞ்சி வாசமும் கறி பவுடர் வாசமும் எல்லாம் சேர்ந்து நல்லா சூப்பர் டேஸ்டாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்க. எப்படி இருக்குண்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அத்தோட என் சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.